அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இதுவரைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து யூடியூப் வீடியோ போட்டிருந்தேன், வான்கோழி அவையம் வச்சுருந்து. ஸோ நிறைய நண்பர்கள் பொரிச்சிருச்சா பொரிச்சிருச்சான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு தான் பதில் சொல்கிறது தான் இந்த வீடியோ. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லா நண்பர்களும் அதாவது அந்த வான்கோழியை வந்து அவையம் இருக்கிறது முட்டை விடுறதை வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் அவைய வச்சதையும் அதை போல் ஆயிரக்கணக்காக பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, வான்கோழி குஞ்சு பொரிச்சிருச்சா பொரிச்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்க. இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். வான்கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவரைய இதுக்கு முன்னாடியும் எங்கள் வீட்டில் வான்கோழி வந்து பதினே பதினாறு குஞ்சு பொரிச்சுது. அது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் வச்சு பொரித்தோம். பட் இப்போ என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு வந்து வான்கோழியிலே தான் அவையும் வச்சுருக்கேன், அதே கோழி தான் உட்கார வச்சுருக்கேன். ஸோ உட்கார வச்சதுனால எங்களுக்கு வந்து முட்டை குஞ்சு பொரிச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு இனம் அது அதோடைய அடுத்த ஜென்ரேஷனை அதே உற்பத்தி பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி எங்கள் வான்கோழி பண்ணதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற வான்கோழிகள் முக்கால்வாசி வந்து பண்ணை கோழிகளாக மாற்றப்பட்டு அதுங்களுக்கு அவையும் அந்த அடைய அவையும் உட்காரும் தன்மை இல்லாமல் போயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டில் வாங்காமல் பண்ணையில் தான் வாங்கினேன். ஸோ அதனால் அவையும் உட்காராதோட பயந்துகிட்டே இருந்தேன். அதுவும் நான் ஒரே ஒரு ஜோடி தான் வாங்கினேன். கடவுள் புண்ணியத்தில் அந்த ஒரு ஜோடியுமே வந்து அவையம் உட்கார்ற பேராக கிடச்சனால ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் சொன்னது மாதிரி பண்ணையில் வளர்க்கப்படுற வான்கோழிகள் கிண்ணி கோழிகள் எல்லாமே அவைத்தில் உட்காராத தன்மை வந்துருச்சு. எப்படி வந்து கைராளி கலக்கணத்துக்கெலாம் அவையும் உட்காரலையோ அதே போல் வான்கோழியும் கிண்ணி கோழியும் அவனும் அவையும் உட்காராத அளவுக்கு மாற்று ம மனுஷர்கள் நம்ம தான் மாற்றிட்டோம் அதை. ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் பண்ணையில் தான் வாங்கினேன், வீடுகளில் எங்கேயும் கிடைக்கல. அப்படி வாங்கின கோழிகள் அவைத்தில் இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் வீடியோ எடுத்து போட்டேன். நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க எங்கள் வீட்டு வான்கோழி நல்லா உட்காந்துருக்குன்னு, ரொம்ப சந்தோஷம். ஸோ பாருங்கள், இப்போ வான்கோழி குஞ்சு பொரிச்சா தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ பாருங்கள், குஞ்சு பொரிச்ச ஓடு. ஸோ இது வரைய ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. வான்கோழி அவைத்தில் உட்காந்துருக்கு, தெரியுதுங்களா? வான்கோழி அவைத்தில் உட்காந்துருக்கு. ஸோ வான்கோழியை தூக்குறோம், உள்ள தெரியுதுங்களா? வான்கோழி சிக், வான்கோழியை உட்காந்து வான்கோழியை பொரிச்சிருக்கு. அதே போல் எல்லா மூக்குமே மூக்கு விட்டுருக்கு பாருங்க. ஸோ நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து அவங்க சந்தோஷத்துக்கு கேட்டாங்களா இல்லை நாங்கள் வீடியோ போட்டதுனால எங்களை செக் பண்ணுறதுக்கு கேட்குறீங்களான்னு தெரியல. சில நண்பர்கள் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து வான்குஞ்சு கேட்டிருந்தாங்க, அவங்க கேட்டாங்க, சந்தோஷம். மீதி பேர் எதுக்கு கேட்டீங்கன்னு தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ வான்கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு. ஸோ இல்லை நீங்கள் வேற எங்கேயா பொரிச்சு கொண்டாந்து வைக்கிறீங்கன்னு சொல்ல டவுட் பண்ணலாம். அதனால் மூக்கு உடச்ச வான்கோழியை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை உடச்சிருக்கு.
இது இன்னும் உடைக்கல இந்த முட்டை. இதோ பாருங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து கொத்தி உடச்சிருக்கு பாருங்க, கொத்திக்கிட்டு இருக்கு, உடச்சி மூக்கு விட்டுருச்சு. ஸோ பாருங்க, மூக்கு விட்டுருச்சு. உங்களுக்கு சிக்கு துடிக்க தெரியுது பாருங்க. ஸோ இது ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் நம்ம சொல்லியாச்சு. வான்கோழியை பற்றி பதிவுகளை கேட்டிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா நம்ம போட்ட ஒரு வீடியோவில் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது, எல்லாருமே பொறிச்சிருச்சா பொறிச்சிருச்சா என்ன ஆச்சுது என்ன ஆச்சுதுன்னு கேட்குறப்போ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம போட்ட வீடியோ இத்தனை பேர் பார்த்துருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அதை வந்து நினைவில் வைத்து நம்மள்ட்ட வந்து கே அப்டேட் கேட்குறாங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை வந்து பொறிச்ச உடனே அது பொறித்த சந்தோஷத்தை விட இதை வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸுக்கும் நம்ம சப்போர்ட்டருக்கும் சொல்லணுங்கிறத சொல்ல போகிறோம் இந்த விஷயத்த அப்படிங்கும்போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன், பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் எங்களை சப்போர்ட் பண்ண மாதிரி தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் எங்களுக்கு ரொம்ப வேணும். ஸோ நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும், ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்கும் எல்லா வளமும் நீங்களும் பெறணுங்கிற கடவுளை நாம் பிரார்த்திக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம்.